Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஆந்திரா ஸ்பெஷல் steamdosa தான் செஞ்சு செய்ய போகிறோங்க. இதுக்கு எந்த விதமான எண்ணெயும் தேவையில்லை. இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மெஷரிங் கப் எடுத்து ஒரு கப்பு நிறையா பச்சரிசி எடுத்துக்கோங்க. இது பச்சரிசியில் தான் செய்யணும், புழுங்கரிசியில் செய்யக்கூடாது. பச்சரிசிக்கு அடுத்தபடியாக இதில் அரை டம்ளர் உளுந்து எடுத்து, அடுத்தது இதனோட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது தேவையான அளவு வெந்தயம். இது எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு ஒரு ஆறு மணி நேரம் ஊற வைக்கணுங்க. வெந்தயம் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து தனியாக வச்சுருங்க. அடுத்தது நம்ம எடுக்க போகிறது ஜவ்வரிசி. ஜவ்வரிசி உளுந்து எவ்வளோ எடுத்தீங்கன்னா அவ்வளோ எடுத்துக்கணும், நம்ம அதிகமாக எடுக்கக்கூடாது. இந்த ஜவ்வரிசி போடுறதுனால தான் dosa நல்லா சாஃப்டாகவும் வரும், சைடில் எல்லாம் மொறு மொறுன்னு வரும். இப்போ நான் கழுவி எல்லாத்தையும் ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சுட்டேங்க. ஊறினதுக்கப்புறம் மிக்சிலேயோ இல்லை கிரைண்டர்லேயோ போட்டு ஆட்டிக்கோங்க. இந்த dosa ஆயிலே இல்லாத செய்யறதுனால நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கணுங்க, கொர கொரன்னு இருக்கக்கூடாது. இப்போ ஊறிடுச்சு. எல்லாத்தையும் நான் மிக்சியில் சேர்த்துட்டேன். ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு ஜவ்வரிசியை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா தான் அரிசி எல்லாத்தையும் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வர்றப்ப இது கூடயே உப்பு போட்டுக்கோங்க. இப்போ மாவு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது கொஞ்சம் தண்ணியாட்ட தான் இருக்கணுங்க. ஏன்னா நம்ம dosa ஊற்றுறப்ப அதுவே தானாக எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி இருக்கணும். ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு நல்லா கைவிட்டு கரைச்சிட்டு எட்டு மணி நேரம் புளிக்க வைங்க. அப்போ தான் dosa நல்லா சாஃப்டாக இருக்கும். எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ மாவு நல்லா புளிச்சு வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு புளிச்சு வரணும். அப்போ தான் dosa நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கரண்டி விட்டு கரைச்சிட்டு தோசையெல்லாம் ஊற்றி எடுத்துடலாம். நல்லா கரைச்சி விடுங்க. மாவு எல்லா இடத்துலையும் நல்லா கலந்து வரணும். நல்லா பபுள்ஸ் வருது பாருங்கள். பர்ஃபெக்டாக மாவு இருக்குங்க. இப்போ தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு ஒரு கரண்டி மாவு ஊற்றிட்டு சின்னதாக ஊற்றுங்க, ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ணிடக்கூடாது. ஒரு மூடி போட்டு ஒரு முப்பது செகண்ட் விட்டிங்கன்னா போதும், dosa நல்லா மொறு மொறுன்னு ரெடியாகி வந்துடும். இப்போ அருமையான steamdosa ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு சொட்டு எண்ணெய் கூட இல்லாமல் dosa சுட்டு எடுத்தாச்சுங்க, நல்லா மொறு மொறுன்னு. இதுக்கு வெங்காய சட்னி வச்சு சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் புளி போட்டு அரைச்சிருக்கேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.